ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த கொட்டைப்பாக்கோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கொட்டைப்பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நிறையவே நன்மைகள் செய்யக்கூடியது. சின்ன வயதில் பார்த்தீங்கன்னா கை பழக்கத்தால் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதெல்லாம் வேஸ்ட்டாக போயிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உடல் உறவில் வந்து நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் வந்து இருக்குங்க. உடலுறவின் போது ஆணுறுப்பு விரைப்புத்தன்மை வந்து அடையாது. விரைப்புத்தன்மை இருந்தாலும் கூட விந்தணு உடனே வந்து வெளியே வந்துருங்க. இதனால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த கொட்டைப்பாக்கு பார்த்தீங்கன்னா பல அற்புதங்கள் வந்து செய்யுதுங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து தாத்தா பாட்டியெல்லாம் வெற்றிலை பாக்கு வந்து போடுவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மா அந்த மாதிரி கிடையாது. இந்த பாக்கு கிடைக்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அப்படின்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் வீட்டிலலாம் அந்த பாக்கு இருக்கும். இப்போல்லாம் வந்து இந்த பாக்குங்கிறதே இல்லை. இந்த கொட்டைப்பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்றுங்க. ரொம்பவே வந்து அற்புதமான ஒன்று இந்த கொட்டைப்பாக்குங்க. உடலுறவுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வாயில் போட்டுக்கோங்க. உமிழ்நீரோடு சேர்த்து வந்து இந்த கொட்டைப்பாக்கையும் வந்து வாயில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வர்ற உமிழ்நீரை வந்து நீங்கள் துப்பிடணும். ஃபஸ்ட்டு வர எச்சியை வந்து நீங்கள் துப்பிடணும். அப்புறமா வர்ற எச்சியை வந்து நீங்கள் முழுங்கிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கடித்து வந்து சுவைக்கணும். உடனே வந்து கொட்டை பாக்கு வந்து முழுங்கிடக்கூடாது. நல்லா கடித்து வந்து வாயில் வச்சுக்கிட்டிங்கன்னா உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர உமிழ்நீரை மட்டுமே வந்து நீங்கள் துப்பணும். அப்புறமா வர எச்சியை வந்து நீங்கள் முழுங்கிக்கிடலாம். இப்படி பண்ணீங்க அப்படின்னா விரைப்பு தன்மை வந்து அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஆண்மை சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாமல் கஷ்டப்படுறவங்க இதை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எண்பது வயது ஆனவங்க கூட வந்து இதை ட்ரை பண்ணலாம். நல்ல தீர்வு கிடைக்குங்க. கொட்டைப்பாக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு அளவுக்கு அதிகமான நன்மை செய்யக்கூடியது. தாம்பத்திய சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு தரக்கூடியது. தாம்பத்திய சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த கொட்டைப்பாக்குங்க. இந்த கொட்டைப்பாக்கில் ஆண்களுக்கு அவசியமான எல்லா நன்மைகளும் வந்து இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.